Welcome to fun spot Brunei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் மேலே ஏறுறது, இறங்குறது, தாவுறது, குதிக்கிறதுன்னு குரங்கு சேட்டை எல்லாமே பண்ணியாச்சு. அதோட பத்தாததுக்குன்னு குப்பை பொறுக்கிற வேலை வேற. காஸ்டியூமை பார்த்தாவே தெரியுமே, குப்பை பொறுக்கிறதுக்குன்னே 10 பொருத்தமும் பக்காவா இருக்குன்னு. இன்னைக்கு எங்க வீட்டுல ஒருத்தருக்கு ஹாப்பி பர்த்டே. அதுக்கு தான் சர்ப்ரைஸா எல்லா டெக்கரேஷனும் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டையே திருப்பி போடுறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இப்போ போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நான் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஹாப்பி பர்த்டே தோரணத்தை கட்டிட்டேன். ஆனா எனக்கு என்னவோ ஒரு சைடு கோணலா இருக்க மாதிரியே இருக்கு. இன்னும் ஒரு டைம் செக் பண்ணிப்போம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தோரணம் கட்டி லைட்லாம் போடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா முன்னாலேயே இந்த தோரணம் கட்டி லைட்டு போடுறதுனால ஒரு செலிப்ரேஷன் வைப் வந்துருது பாருங்களேன். அந்த வைப்ல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். செலிப்ரேஷன், டெக்கரேஷன், வைப்ரேஷன் சொல்றேன். ஆனா யாருக்கு என்னன்னு இன்னும் சொல்லேன்னு நினைப்பீங்க. என் ஹஸ்பண்டுக்கு தாங்க இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே. அதுக்கு தான் சர்ப்ரைஸா வந்து டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஹாப்பி பர்த்டே தான் செட் ஆக மாட்டேங்குச்சு. இப்ப கரெக்டா பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நேரம் இருக்குல்ல, கரெக்டு. இந்த பட்டர்ஃப்ளையோட சிறகெல்லாம் கொஞ்சம் நல்லா எடுத்து விடுவோம். அதுவும் கொஞ்சம் சிறகடிச்சு பறக்கட்டும், அப்பதான் நல்லா இருக்கும். அதுன்னு எங்க பழைய டிவி வேற இங்கதான் இருக்கு. அதையும் எடுத்து ஒரு ஓரமா வைக்கணும். தூக்கிட்டு போகணும் ஃபர்ஸ்ட் அதை. நாங்க வாங்கின இந்த டிவி வந்து India காசுக்கு எவ்வளோன்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இந்த டிவி 58 இன்ச்சு ஆண்ட்ராய்டு டிவி. இதை வந்து நாங்கள் 42,000 இதோட ஒரிஜினல் ப்ரைஸு. இதை அது ஒரு 10,000 கம்மி பண்ணி ஆஃபரில் வந்து 32,000க்கு நான் இதை வாங்கினேன். இந்த நாட்டில் டிவி எல்லாம் கம்மி விலையிலே கிடைச்சிருதுங்க. ஆனால் கோல்டு தான் நம்ம ஊரை விட இங்கே வந்து கோல்டு ரேட் அதிகம். நான் இந்த சிட்டிங் ரூமை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஜஸ்ட் வந்து உட்கார்றதுக்கு சோஃபாஸு, சேர்ஸ் மட்டும் இருந்தால் போதும். மற்ற எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நான் வந்து க்ளீன் பண்ணணும். இந்த ஏரியாவிலேருந்து எடுத்து வேற இடத்துல அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். கன்வீனியண்ட்டாக இருக்கட்டுமேனு சில பொருளெல்லாம் எடுத்து கை கெட்டுற தூரத்தில் பக்கத்துலேயே வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து அதது இடத்துல அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். முக்கியமாக என் பையனோட புக்ஸு இங்கேயே இருந்தால் தான் நம்ம கண் பார்வையிலே இருக்கும். ஏதாவது ஒரு 2 லெட்டராவது படிப்போம்னு சொல்லிட்டு நான் புக்கை இங்கேயே கண்ணில் படுற மாதிரி வச்சுருந்தேன். ஆனால் இந்த புக் எல்லாமே போன வருஷ புக்குங்க. அதுலேயுமே எங்களுக்கு கொஞ்சம் படிக்கிறதுக்கு நிறைய இருக்க தான் செய்யுது. ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங்காக போடணும்ல. நான் 5th வரைய படித்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் எல்லாம் செம்ம ஸ்ட்ரிக்ட்டு. அந்த ஃபவுண்டேஷன் வந்து நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால என்னோட ஹேண்ட் ரைட்டிங்கும் ஓரளவு நல்லா இருக்கும். நான் Tamil, இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுவேங்க. மோஸ்ட்லி வந்து வெரி ரேர் தான் நான் எழுதுறதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறது.
எதனாலன்னா என்னோட சின்ன வயசுல சொல்லி கொடுத்த டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ நல்லா ஸ்ட்ரிக்டா சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியெல்லாம் அவங்க ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால தான் முக்கியமாக நான் காலேஜ்லாம் படிக்கும்போது நான் ஜஸ்ட் ரீட் தான் பண்ணுவேன். ஸ்பெல்லிங் எல்லாம் வந்து நான் பார்க்க மாட்டேன், இதுக்கு என்ன ஸ்பெல்லிங்னு. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து நல்லா படிச்சதுனால இப்படிதான் ஸ்பெல்லிங் வரும் அப்படின்னு எனக்காவே தெரியும். இப்போ நான் புக்கை தொட்டு கரண்ட்லி நான் புக்கை தொட்டு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ எழுதி பார்த்தா தான் தெரியும் நம்ம படிச்சதெல்லாம் எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு. இப்போ என் பையனோட புக்கை பார்க்கும்போது தான் என்ன எப்படி இருக்குன்னு தோணுது. ஏன்னா நம்ம புக்கை விட்டு ரொம்ப விலகி விலகி போயிட்டு இருக்கோமா, கேப்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதனாலயா இருக்கும். இந்த டீப்பாயில அவ்வளோ பொருள் இருக்குங்க, எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வந்துட்டே இருக்கு பாருங்க. குழந்தைங்களோட படிப்பு சம்பந்தமான பொருள், இந்த ஸ்கெட்சு, பென்னு இதெல்லாம் வந்து ஆர்கனைஸா இருக்கிறத விட நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு இடத்துல இருக்கிறது தாங்க நல்லா இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு காரணம் சொல்லி படிக்கிறத லேட் பண்ணுவாங்க. அதுலேயே என் பையனுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், பயங்கரமா டிமிக்கி கொடுப்பான். அதனால எது கேட்டாலும் அங்கே பாரு அந்த டீப்பாயில இருக்கு அப்படின்னு எல்லாமே இதுல ரெடியா வச்சிருப்பேன். இந்த டிவியை மாத்தும் போது தான் தெரிஞ்சிச்சு டிவிக்கு பின்னால நாங்க எவ்வளவு குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கோம்னு. எதா இருந்தாலும் சரி டிவிக்கு பின்னால வச்சிருவோம் அப்படின்னு, ஏன்னா அதுதானே மறைவா இருக்கும், குப்பையா பின்னால இருந்தாலும் தெரியாதுன்னு அதுக்கு பின்னாலே போட்டு வச்சிருந்தது. அது ரொம்ப சேர்ந்துருச்சுங்க. டிவியை வந்து கலெக்ட் மாத்தும் போதுதான் அவங்க வந்து டிவி எடுத்தாங்களா அப்பதான் தெரிஞ்சது என்ன இதுக்கு பின்னால இவ்வளோ திங்ஸ் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் கிளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சேன். இது பத்தாது, இதுக்கு மேல டெக்கரேஷனை ஏத்துவோன்னு பலூன்ஸ்லாம் ஊதி அதுக்கு பக்கத்துல கட்டலாம்னு நினைச்சேன். அதான் பலூன்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். பலூனை ஊதுவோம். பலூனை ஊதுறதுக்கு யோசிக்கும் போது தான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஆஹா மறந்துட்டேமேனு உடனே ஓடி போய் அதை பார்த்துட்டு வந்தேன். அது வேற ஒன்றும் இல்லை, ஸ்டவ்ல சோறு வச்சிருந்தேன். அது என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல, இருங்க போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் வேகலாம். அதுக்குள்ளேயே நம்ம இந்த பலூனை ஊதி முடிச்சிருவோம். என்ன கொடுமை இது சரவணன்ற மாதிரி அவ்வளோ பழைய காலத்து தாத்தா காலத்து பலூனா இருக்கும் போலங்க. எல்லாமே ஓட்டையா இத்து போய் ஓட்டையாவே இருந்துச்சு. பலூன்லாம் கட்டி இன்னைக்கு ஜமாய்ச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நல்லா ஏமாந்துட்டேங்க. பயங்கரமான சர்ப்ரைஸா இன்னைக்கு கொடுக்குறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் அதை விட பயங்கரமா இப்ப ஃபிளாப் ஆயிருச்சு. நம்ம கிட்டதான் பலூன்ஸ் எல்லாம் இருக்கேன்னு நான் புதுசா வாங்காம வந்துட்டேங்க. ஆனா இந்த பலூன்ஸ் இப்படி சொதப்புன்னு நான் நினைக்கவே இல்லை. பலூன்ஸ் எல்லாம் இல்லாம பிறந்த நாளா, பலூன்ஸ் எல்லாம் கட்டினா தானே நல்லா இருக்கும். அந்த ஹாப்பி பர்த்டேக்கு மேல வந்து நான் பலூனை லைனா அப்படியே கட்டி வைக்கலாம்னு நினைச்சேன். நான் இது எதுவுமே ஆஹா எல்லாமே ஓட்டையா தான் இருந்துச்சு.
உடனே நான் வந்த இடம் தான் எங்க வீட்டு அச்சய பாத்திரம். வேற ஒன்றும் இல்லைங்க, எங்க வீட்டு ஸ்டோர் ரூமு. தோண்ட தோண்ட ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். ஆனா என்ன, நம்ம ஒன்று தேடினா அது ஒன்று கிடைக்கும். போன மாசம் தேடினதெல்லாம் இன்னைக்கு தான் கிடைக்கும். வேண்டிய பொருள் வேண்டாத பொருள்னு எல்லாத்தையும் இதுக்குள்ளதான் போட்டு வச்சிருப்போம். எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம், இதுல ஏதாவது பலூன் இருக்கான்னு. அம்மே, வயசான காலத்துல இந்த பலூன் நம்மளை இப்படி சோதிக்குதே, இது மேல கூட நம்மளால ஏற முடியல. பாத்தீங்களா, தலைவர் ஸ்கூல் பேக் எங்க வச்சிருக்காருன்னு வேண்டாத பொருள்ல போட்டிருக்காராமா. இதுல ஏதாவது இருக்குதான்னு பார்ப்போம். என்னென்னவோ வருது, ஆனா எல்லாம் இவன் சம்பந்தப்பட்ட பொருளா வருது. ஒன்னும் படிக்கிற ஐட்டமா இருக்கு, இல்ல விளையாடுற ஐட்டமா இருக்கு. நமக்குன்னு எதையும் காணமே. முக்கியமா அந்த பலூன்லாம் இல்ல போலயே. நான் இப்ப எடுத்துட்டு இருக்கேன்ல அந்த டாய் வந்து என் பையன் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தான், அம்மா அதை எங்கம்மா வச்சீங்க, எடுத்தாங்க எடுத்தாங்கன்னுங்கிறா. எங்கேயாவது இங்க தாண்டா வச்சிருப்பேன், எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு நம்ம வேற ஒண்ணு தேடணும், ஆனா இது கிடைச்சிருச்சு. ஜீ பூம் வா, பலூனு கிடைச்சிருப்பா. மந்திரம்லாம் போட்டாச்சு. இப்ப பாருங்க கிடைச்சிரும். அப்படி இப்படின்னு தேடி பிடிச்சி டெக்கரேட்டிவ் ஐட்டம்லாம் இருக்க பேக்கை கண்டுபிடிச்சிட்டேங்க. பாருங்க, எல்லாம் இப்பதான் வெளியே வருது. ஃபைனலி நம்ம தேடினது கிடைச்சாச்சு. இந்த டைம் வாயிலேயே பலூனை ஊதி கஷ்டப்பட வேணாம், அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டே கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா அப்படின்ற மாதிரி காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்ச வேலை எப்ப முடியும் தெரியல, போய்கிட்டே இருக்கு. கொஞ்சம் தண்ணியை குடிச்சாவது எனர்ஜி ஏத்துவோம். பலூனை ப்ளோயர்ல மாட்டியாச்சு. வேலை இருந்தா இப்ப முடிஞ்சிட சிம்பிளா அப்படின்னு தாங்க நினைச்சேன். அந்த பலூனாவது ஊதுனதுக்கு அப்புறம் தான் ஓட்டையாச்சு. ஆனா இது ஆல்ரெடி ஓட்டையாவே தான் இருக்கு. What a big disappointment today. அதுக்காக நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படலாம் கூடாது. பலூன் இல்லைன்னா என்ன, இருக்கிறத வச்சு நல்லா ஜமாய்ப்போம். நம்ம மனசுதான் காரணம் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் சோகமா இருக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்லி என்னைய நானே ஏமாத்திக்கிட்டேன். ஆனா மூஞ்சியில கொஞ்சமா சோகம் தெரியுதுல. Okay, let's cheer up. I have so many works to do. தைக்கிறோமோ இல்லையோ எல்லாத்தையும் எடுத்து அந்த மெஷின் பக்கத்துல வச்சுக்கிட்டாதான் நிம்மதியா இருக்கும். இந்த டெய்லரா இருக்கவங்களுக்கு தான் நான் சொல்றது ரிலேட் ஆகும். என்ன சொல்ல வரேன்னு அவங்களுக்கு தான் புரியும். என் ஹஸ்பண்ட் India லையும் நிறைய கப்பு வாங்கியிருக்காங்க. ஆனா அதை விட இங்க புரூனேல இன்னும் நிறைய வாங்கியிருக்காங்க. நாங்க அதுல கொஞ்சம் எடுத்துட்டு போய் India ல வச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமும் இங்க நிறைய கப்பு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அப்ப எவ்வளவோ வாங்கியிருப்பாங்க, எவ்வளோ காம்படிஷன்ல வந்து கலந்துட்டு இருப்பாங்கன்னு. ஒரு மனுஷன் பிறந்தோம், நாங்களும் இந்த மண்ணுல இருந்தோம் அப்படிலாம் இல்லாம பல காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு சாதிச்சு கப்பு வாங்கியிருக்காங்க. பிறந்த நாள் அன்னைக்கு அதை தொடச்சி எடுத்து வைப்போமே. ஆக்சுவலா அந்த ஸ்டோர் ரூம்ல தான் இந்த கப்பையெல்லாம் ஒரு மூலையில போட்டு வச்சிருந்தேன். என் ஹஸ்பண்ட் இதுக்கு முன்னாலே கேட்டாங்க, எங்க அந்த கப்பெல்லாம் அப்படின்னு. நீங்க பாட்டுக்கு கப்பெல்லாம் லைனா வாங்கிட்டு வந்துட்டேன்னா வீட்டுல வைக்கிறதுக்கே இடம் இல்லை, அதனாலதான் ஒரு ஓரமா போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மைதாங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு கப்பு வாங்கிட்டு வந்தாங்க, மேன் ஆஃப் the மேட்ச்னு. அதை வாங்கிட்டு வந்து டிவி பக்கத்துல வச்சிருக்காங்க. ஹவுஸ் கிளீனிங்கும் கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. அவ்வளோதான், வேக்யூம் போட்டு விட்டா வேலை முடிஞ்சது. நார்மல் டைம்ல எல்லாருக்குமே இந்த வீடு ஏன் இவ்வளோ சின்னதா இருக்கு அப்படிதாங்க தோணும். ஆனா கிளீன் பண்ண ஆரம்பிச்சாதான் அப்பதான் புரியும் இந்த வீடு ஏன் இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு. இன்னைக்கு என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம ஒரு பெரிய பர்த்டே பார்ட்டியை வந்து சர்ப்ரைஸா பிளான் பண்ணியிருக்கேங்க. இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ்லாம் நான் கொடுத்ததே இல்லை. ஜஸ்ட் ஏதாவது கேக் பண்ணி வச்சிருப்பேன், இதுவரையும் அவ்வளோதான் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த இயர் வந்து வித்தியாசமா வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸோட செலிப்ரேட் பண்ண போறோம். நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு நிறைய பேர் வரப்போறாங்க. யார் யார் வரப்போறாங்க, என்னெல்லாம் பண்ண போறோம், செலிப்ரேஷன் பிளான் என்ன அப்படின்னு நீங்க அடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த டப்பா நாங்கள் மீன் வாங்குறதுக்குன்னே செலக்ட் பண்ணி இந்த டப்பா தான் வேணும் அப்படின்னு வாங்கினோம். ஏன்னா மீனை வாங்கி காரில் வச்சோம்னா அந்த தண்ணி வந்து காரில் பட்டுறதா, அதுக்கப்புறம் ஸ்மெல் வருது. ஸோ இந்த பாக்ஸில் வந்து ஐஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அது மேலே மீனை வச்சுட்டோம்னா ஓகே, சேஃபாகவும் இருக்குது, கார்லையும் தண்ணி படாது. சாக்லேட்லாம் பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். ஆனால் ஓவராக வந்து பண்ணாலும் வேற யாராவது வெளியே இருந்து வர்றாங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ தெரியாத மாதிரி தான் எல்லாத்தையும் பண்ணணும். மணி 4 ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் அவங்களுக்கு 5 மணிக்கு முடியும். ஸோ அவங்க வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துக்கணும். எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு 20 பேருக்கு மேலே வருவாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணணும். இதெல்லாம் இப்போவே பண்ணி வச்சாலும் என் ஹஸ்பண்டுக்கு டவுட் வந்துடும். நான் இன்னைக்கு உங்க பிறந்த நாளுக்காக தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். நான் கேக்கு பண்ணலை, வாங்க பேக்கரியில போய் கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணலாம், நான் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டேன், அப்படிதான் வந்ததும் சொல்லலாம்னு இருக்கேன். பட் அவங்க ஆஃபீஸ்ல இருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும். நான் இதுக்கு மேல சொன்னேன்னா அப்புறம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். கண்டிப்பா நீங்க வந்து எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது தான் கையும் ஓடாது, காலும் ஓடாது, மண்டையும் வேலை செய்யாது. இன்னைக்கு எனக்கு அந்த மாதிரி தாங்க இருக்கு. பிறந்த நாள் ஒருத்தவங்களுக்கு, ஆனா மேக்கப் போடுறது நம்ம. ஆனா யாருக்கு பிறந்த நாளா இருந்தா என்ன, நம்ம போடுற மேக்கப்பை போட்டுட்டு இருப்போம். Party on, makeup on. இந்த மிரர் வேற இடத்துல இருந்துச்சுல, நான் இங்க ஓரமா இருக்கட்டும்னு நான் இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன்.
நான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஒரு க்ரீன் கலர் கம்மல் தான் போட போகிறேன். இந்த கம்மல் நல்லா இருக்கும்ல. இதுவும் கூட எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு சிம்பிளா. நான் ட்ரெஸ்ஸு க்ரீன் கலர்ல போட்டாச்சா, சரி அதையே போட்டுக்கலாம். நம்ம தான் அப்படின்னு பார்த்தா இங்க பாத்தீங்களா, நமக்கு முன்னால ஒருத்தன் கிளம்பிட்டு இருக்கான், ஹேர் ஸ்டைல் பண்றாராமா. என் பையனுக்கும் இன்னைக்கு பிறந்தநாள் வந்து சர்ப்ரைஸாக செலிப்ரேட் பண்ண போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர போகிறாங்க அப்படின்றத நான் சொல்லவே இல்லை. ஏன்னா அவன் ஒரு ஓட்டவாயி, கண்டிப்பாக அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவான். ஸோ அவனுக்கும் நோ ஐடியா. நாங்கள் 3 பேர் மட்டும்தான் கேக் கட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான்.
You are a boy, no makeup. ஓடிப்போ, சட்டையும் பேண்ட்டு மட்டும் தான் உனக்கு. ஒன்லி சட்டையும் பேண்ட்டு மட்டும்தான்.
மம்மி நீங்கள் மட்டும் ஏதோ பண்றீங்க, எனக்கும் மேக்கப்னு ஏதாவது கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னா, you are a பாய், ஒழுங்கா ஓடி போயிரு, உனக்கெல்லாம் மேக்கப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏதோ ஒன்று குறையுதே அப்படின்னு பார்த்தேன். அட பொட்டு பொட்டு வைக்க மறந்துட்டேனோ. இந்த கலையபுரத்துல என் பொட்டு வேற எங்கேயோ போயிருச்சு, அதை தேடி எடுத்துக்கிறேன். நான் சொல்லலை, ஒன்று தேடி வந்தா இன்னொன்று கிடைக்கணும். பொட்டு தேடி வந்தா வளையல் கிடைச்சிருச்சு. லேப்டாப்ல கொஞ்சம் நம்ம வீடியோ எடிட்டிங் வேலைலாம் இருந்துச்சு, அதை கொஞ்சம் நேரம் பண்ணிட்டு இருந்துட்டு ஒரு 6 o'clock மேலே தாங்க நான் கிளம்புனேன். 6:30லாம் நான் ரெடி ஆயிட்டேன். அப்போதான் என் ஹஸ்பண்ட் வந்து டீ போட்டுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக 6 o'clockலாம் டீ டைம் முடிஞ்சிடும். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டு தான். நான் வேணும்னே தான் லேட் பண்ணிகிட்டே இருந்தேன். இல்லைன்னா வந்து என் ஹஸ்பண்ட் எங்கேயாவது வெளியே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வீட்லேயே அவங்க இருக்கணுன்றதுக்காக தான் ரீசன் சொல்லி அவங்கள வீட்டில் வச்சுட்டே இருந்தேன். எனக்கு இப்போ டீ வேணும் போட்டு தரீங்களா அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் ஓகேயா, செலிப்ரேஷனுக்கு நான் பக்காவாக ரெடி ஆயாச்சு. ஆனால் இதை பற்றி எந்த ஐடியாவுமே இல்லாமல் அங்கே ஒரு ஆள் டீ போட்டுக்கிட்டு இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். என்ன டீ போட சொன்னால் எங்கே இருக்காங்க, என்னாச்சு டீ போடலையா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை நான் ஸ்டவ்ல வச்சுட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. எல்லாரும் வர்றதுக்காக வீட்டை இப்படி தாங்க நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பர்ஃபெக்டாலாம் பண்ணலை, அப்படியே அப்புறம் ஏதாவது உங்களுக்கு டவுட் வந்துரும்ல, அதனால சும்மா திங்ஸ் எல்லாம் அங்கங்கே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் போட்டு வச்சிருக்கேன். வந்ததுக்கப்புறம் டக்குன்னு அரேஞ்ச் பண்ணிக்கலான்னு ஜஸ்ட் க்ளீன் மட்டும் பண்ணேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டோம். கடவுளே, நானும் வருஷம் வருஷம் தான் கேட்குறேன், இந்த இயராவது கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா.
யார் அவன் சாமி கும்பிடும் போது சவதீகா பாட்டு போடுறது? நம்ம வீட்டு வாண்டு தான் போட்டு வச்சுட்டு வந்திருக்கு. கந்தா கடம்பா கதிர்வேலா உன்னடி சரணம் காப்பாத்துப்பா அப்படின்னு சாமியை கும்பிட்டாச்சு.
ஆமாம், சின்னதெல்லாம் போட்டேன். ஏய், எந்த தண்ணியை ஊற்றுறீங்க? ம் ம் 2.25.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வேலை இருக்கோன்னு மெசேஜ் பண்ணிட்டாங்க. இவங்க வேற வா வெளியே போகலாம், இன்னும் ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கேன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போவோமா அப்படின்னு சொல்லி டிலே பண்ணி வச்சிருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் வர போறாங்க, எவ்வளோ பேர் வர போறாங்க, செலிப்ரேஷன் எப்படி எல்லாம் போக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா நான் அடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன்.
ம், என்ன சிரிப்பு.
Thanks for supporting us, Fun Spot Brunei family. Bye bye.